முடிஞ்சதும் நாங்களே கிளம்பிடுவோம், நீங்க ஏதாச்சும் தேவையில்லாம பிரச்சனை பண்ணா போலீஸை கூப்பிட வேண்டி இருக்குன்னு ராயோட ஃப்ரெண்டு சொல்ல அந்த லேடி போலீஸ்னு சொன்னதும் எதுவும் சொல்லாம போயிடுறா. உள்ள நடந்த சண்டையில விஷ்ணு ராய் கிட்ட ஜெஸ்ஸி பாத்ரூம்ல தான் இருக்கான்னு சொல்ல ராயும் ஜெஸ்ஸியை வெளியே கூப்பிடுறான். ரொம்பவே குழம்பி போய் பயத்துல இருந்த ஜெஸ்ஸி கதவு திறக்காம உள்ளேயே இருந்து அழறான். பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன்னு சொல்லி பாத்ரூம் கதவை உடைச்சி அங்கிருந்து கூட்டிட்டு போறான். ராயோட ஃப்ரெண்ட் நீ போ, நான் இங்கிருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி ராயை அனுப்பி வைக்கிறான். அடிப்பட்ட நிலையில இருக்கிற விஷ்ணுக்கு அவனோட ஆட்டோ ஸ்டாண்ட் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி நீ எங்க இருக்கன்னு கேட்க நான் கோழிக்கோட்ல இருக்கேன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன். பக்கத்துல போலீஸும் இருக்காங்க. விஷ்ணு இந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்து எட்டு மாசம் தான் ஆகுது. அவன் கூட இருந்த ரெண்டு பொண்ணுங்க அவனோட சிஸ்டர்ஸே இல்லைன்னு தெரிய வருது. அங்கிருந்த எல்லாரும் விஷ்ணு மேல ஆளுக்கு ஒரு கம்ப்ளைண்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. விஷ்ணு பேசிட்டு இருந்த போனை ராயோட ஃப்ரெண்டு பிடுங்கிட்டு போயிடுறான். கூட இருந்த அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் போலீஸ் ப்ராஸ்டியூஷன் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆட்டோல போகும்போது ராயோட லவ்வரான ஆனி ஜெஸ்ஸிட்ட பேசணும்னு சொல்றான். ராயும் போனை கொடுக்கறான்.